நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அரசு பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாபெரும் வேகன்சிஸ் லிஸ்ட் தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. நான் டீச்சிங் போஸ்ட், டிஜிடி, பிஜிடி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட், இந்த மாதிரி வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. லாங்குவேஜ் ஸ்பெஷலிஸ்ட், அதே மாதிரி மியூசிக்கல், பிடி டீச்சர், இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே தனித்தனியா வந்து கொடுத்திருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்காமலே வந்து கமெண்ட்ஸ் வந்து போடுறீங்க. வீடியோ பார்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க போட்டாதான் நாங்க போடுற வீடியோவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ நீங்க டைரக்டா வீடியோ பார்க்காமலே ஒரு கமெண்ட்ஸ் கேட்டீங்க அப்படின்னா அது எதுக்குமே யூஸ்ஃபுல்லா எல்லாம் போயிடும். அதே மாதிரி பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at rate of Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது எக்லாவியா மாடல் ரெசிடென்ட் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் ரெக்ரூட்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த திரையில வந்து பார்க்க போறோம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன்ல ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து என்னென்ன போஸ்டிங்ஸ் வந்து எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்குறதுக்கு முன்னாடி இதை ஆன்லைன்ல தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிஷன் வந்து பண்ண போறீங்க. இதுல வந்து முக்கியமா சொல்ல போற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஃபீமேல், எஸ்சி, எஸ்டி, உடல் ஊனமுற்றோர்கள் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. ஆனா ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து மேண்டேட்டரியா வந்து இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதை தவிர இருக்கிற மற்ற எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து processing fees and application fees ரெண்டுமே சேர்ந்து ஆடடா வந்து இருக்கும். இதுல இப்போ ஃபீமேல், எஸ்சி, எஸ்டி, உடல் ஊனமுற்றோர்கள் இதுக்கு இவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிரின்சிபல் கேட்டகரிக்கு வந்து ஐநூறு ரூபாய் உங்களுக்கு வந்து ப்ராசஸிங் ஃபீஸ், பிஜிடி அண்ட் டிஜிடிக்கு வந்து ஐநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்கு வந்து ஐநூறு ரூபாய். அதை தவிர்த்து இருக்கிற கேண்டிடேட் எல்லாத்துக்குமே வந்து பிரின்சிபலுக்கு வந்து பாத்தீங்கன்னா processing fees and application fees ரெண்டுமே ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. பிஜிடி அண்ட் டிஜிடிக்கு வந்து இரண்டாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. நான் டீச்சிங் ஸ்டாஃப்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க.
இதுக்கு date of examination tier one tier two வந்து நடக்கும். அடுத்து centre of examination, duty of examination எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லேட்டரா அனௌன்ஸ் பண்ண வந்து நடக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம அடுத்து நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட். இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரின்சிபல் போஸ்டிங் வந்து இருநூத்தி இருபத்தி அஞ்சு வேகன்சியும், பிஜிடிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி அறுபது காலி பணியிடங்களும், டிஜிடிஎஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு காலி பணியிடங்களும், ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து ஐநூத்தி ஐம்பது காலி பணியிடங்களும், ஹாஸ்டல் வார்டனுக்கு வந்து அறுநூத்தி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்களும், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒரு காலி பணியிடங்களும், ஜூனியர் செகண்ட் ஹேண்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து இருநூத்தி இருபத்தி எட்டு காலி பணியிடங்களும், லேப் அட்டெண்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஆறு காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதுல குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரின்சிபல் குரூப் ஏ போஸ்டிங் வந்து you are கேட்டகரிக்கு நூத்தி பதினாறு, ஓபிசிக்கு அறுபது, எஸ்சிக்கு முப்பத்தி மூணு, எஸ்டிக்கு பதினாறு, ஒட்டுமொத்தமாக இருநூத்தி இருபத்தி அஞ்சு பிளஸ் உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று இரண்டு இரண்டு இரண்டுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குதுன்னா English, Hindi, maths, chemistry, physics, biology, history, geography, commerce, economics, computer science. ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி நானூத்தி அறுபது காலி பணியிடங்கள் இருக்குது. இதுல you are கேட்டகரிக்கு அறுநூத்தி பதினொன்னு, எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு நூத்தி நாற்பத்தி ஒன்னு, ஓபிசிக்கு முன்னூத்தி எண்பத்தி எட்டு, எஸ்சி கேட்டகரிக்கு இருநூத்தி பதினஞ்சு, எஸ்டி கேட்டகரிக்கு நூத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உடல் ஊனமுற்ற எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து கொடுத்திருக்காங்க. ட்ரெயின்டு கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதுல Hindi, English, maths, social science, science, computer science இது எல்லாத்துக்குமே வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதுல you are கேட்டகரிக்கு ஆயிரத்தி நாற்பத்தி நாலு, எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு இருநூத்தி ஐம்பத்தி மூணு, ஓபிசிக்கு அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, எஸ்சி எஸ்டிக்கு நூத்தி முன்னூத்தி ஐம்பது, நூத்தி எண்பத்தி எட்டு தலா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. உடல் ஊனமுற்றலுக்கு இருபத்தி ஆறு, இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறுன்னு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின்டு கிராஜுவேட் டீச்சர்ஸ்ல வந்து ரீஜனல் லாங்குவேஜஸ்க்கு வந்து இருக்குது. அதுல அசாமி, பாடோ, பெங்காலி, குஜராத்தி, கன்னடா, மலையாளம், மஜுபுரி, ஒடிசா, தெலுங்கு, உருது இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பதினாலு லாங்குவேஜஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் இருநூத்தி இருபத்தி மூணு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுல ட்ரெயின்டு கிராஜுவேட் டீச்சர்ஸ்ல மிஸ்லன்ஸ் கேட்டகரி டீச்சர்ஸ் வந்து குரூப் பில வந்து music, art, pet, male and female, lab இந்த மாதிரி இதுக்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது காலி பணிகளும், நான் டீச்சிங் போஸ்ட் அதுல வந்து பாத்தீங்கன்னா hostel warden male and female ரெண்டு கொடுத்திருக்காங்க. Female staff nurse, accounts, junior second hand lab attendant இதுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபது காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. சோ அதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி வைஸும் இருக்குது. நீங்க திரையில வந்து பத்தி தெரிஞ்சுக்கலாம். நீங்க மாற்றுத்திறனாளிகளா இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா principal, post graduate, trained graduate, அப்புறம் லாங்குவேஜ் ஸ்பெஷலிஸ்ட், நான் டீச்சிங் போஸ்ட்டுக்கு தனித்தனியா வந்து கொடுத்திருக்காங்க. திரையில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த போஸ்டஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிடபிள்யூ பிடிக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து செலக்ட் பண்ணா வெரிஃபிகேஷன் வைப்பாங்க, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும்.
கான்சிக்யூஷன் அண்ட் நான் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நடத்ததா வந்து சொல்லியிருக்காங்க. அதர் இன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியனா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. வேகன்சிஸ் வந்து இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இது எதோட ரேஷியோல வந்து எடுப்பாங்கன்னா மொத்தமா ஏழாயிரத்தி எழுநூறு காலி பணியிடங்கள் இருக்கிறனால ஒன்னு is to மூணு இந்த கேட்டகரி வைஸ்ல வந்து எடுக்க போறதா வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஒரு போஸ்டிங்க்கு மூன்று பேர்த்த வந்து எடுப்பாங்க. அதுல பெஸ்டா போனதை வந்து செலக்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா வச்சுதான் வந்து எடுக்க போறதா வந்து அதுக்கடுத்து சொல்லியிருக்காங்க. Minimum passing marks general category, O B C category, economic weak பர்சனுக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாரி முப்பது பர்சன்டேஜ், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகள் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இருக்குமா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் பே, அதாவது வந்து பிரின்சிபல் கேட்டகரிக்கு வந்து லெவல் டுவெல்னால இதுக்கான மாத சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறு முதல் ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரை கொடுத்திருப்பாங்க. போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் எயிட்டுக்கு வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு முதல் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி நூறு கொடுத்திருக்காங்க. ட்ரெயின்டு கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் செவனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. லேபுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் லெவல் செவனுக்கு வந்து ஒரே சம்பளம். இந்த art, music, physical education teacher இதுக்கு லெவல் சிக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு முதல் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரை கொடுத்திருக்காங்க. ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து லெவல் ஃபைவ்க்கு வந்து கொடுத்திருக்காங்க. இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு முதல் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி மூணு வரை கொடுத்திருக்காங்க. Hostel warden male and female இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் ஃபைவ்க்கு வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு முதல் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரை கொடுத்திருக்காங்க. அக்கௌண்ட்ஸ்க்கு வந்து லெவல் சிக்ஸுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு முதல் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரை கொடுத்திருக்காங்க. ஜூனியர் செகண்ட் ஹேண்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் டூக்கு வந்து பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு வரை கொடுத்திருக்காங்க. லேப் அட்டண்டன்ட்டுக்கு வந்து லெவல் ஒன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரை அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இந்த mode of examination, choose medium quality, அதே மாதிரி இந்த tier one tier two examination இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வந்து கொடுத்திருக்காங்க. அந்த எக்ஸாமினேஷன் எவ்வளவு நேரம் வந்து நடக்கும், ஸோ அந்த இன்டர்வியூக்கு வந்து எவ்வளவு மார்க்ஸ், அதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேட் ட்ரெயின்டு டீச்சர்ஸ்க்கும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நார்மல் கிராஜுவேட் டீச்சர்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒன் பை ஒன்னா இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ணா அதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். ஸோ அந்த லிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்குது. நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு நியூ ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள வந்து போயிடும். அதுக்குள்ள போயிட்டு நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி அதை அப்ளை பண்றதுக்கான link, official notification link, official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்காமலே வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ் வந்து போறீங்க. அது உங்களுக்கு யூஸ் இல்ல, எங்களுக்கும் வந்து யூஸ் இல்ல. ஃபர்ஸ்ட் வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at rate Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.